ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சந்திரபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 29/4/2024 சித்திரை மாதம் 16ஆம் நாள் திங்கட்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி காலை 7:59 வரை உள்ளது. அதன் பிறகு சஷ்டி திதியாகும். பூராட நட்சத்திரம் இரவு 4:43 வரை உள்ளது. அதன் பிறகு உத்திராட நட்சத்திரமாகும். சித்த நாம யோகம் இரவு 1:01 வரை உள்ளது. அதன் பிறகு சாத்தியம் நாம யோகமாகும். கரசை கரணம் இன்று நாள் முழுவதும் மரண யோகமாகும். நேத்திரம் 2 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி பூமியில். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இன்று ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். சஷ்டி திதி சூனிய ராசிகள் மேசம் சிம்மமாகும். அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.